Thalaivar one seventy one அதனுடைய போஸ்டர் லுக்கை விட்டுட்டாங்க. குறிப்பாக அது எந்த மாதிரியான கதையாக இருக்கும் ஆளாளுக்கு ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம கூட பேசியிருந்தோம். அது கை விலங்கு பதில் ஒரு வாட்சை வந்து விலங்காக மாட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா டைம் ட்ராவலர் மிஷின் ஒன்று இருந்தது. இது ஒரு டைம் ட்ராவலர் சம்மந்தப்பட்ட கதை அப்படின்னு சமீப காலமாக மாநாடு, அப்புறம் மார்க் ஆண்டனி படங்களை தொடர்ந்து இந்த படத்தையும் டைம் ட்ராவலர் தான் வந்து லோகேஷ் கனகராஜ் ஒரு விஷயத்தை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் ஒரு இன்டர்வியூவில் வந்து கேள்வி கேட்குறாங்க. இது மாதிரி தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்று இந்த மாதிரி போ அந்த நீங்கள் போஸ்டரை விட்டதை வந்து டீகோட் பண்ணி இது ஒரு டைம் ட்ராவலர் படம் அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அவங்க ஒன்று நினைக்கிட்டோம், அது நினச்சதுக்கு எதிர்மாறான ஒரு விஷயந்தான் படத்தில் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அப்புறம் கீழே கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, லியோலையும் இப்படி தானே சொல்லியிருந்தீங்க நீங்கள், லியோவில் வேறு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அதை வேறு போட்டு அவர் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகே, இது நம்ம விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ச் ரிப்பேர் கடை வைத்திருக்கிற ஒரு நபர், நம்ம விசாரித்த வகையில் வந்து நம்ம கேள்விப்பட்ட வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்ச் ரிப்பேர் கடை வச்சுருக்கிற ஒரு ஹீரோ, அந்த கடையை வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறாங்க. ஏன் அவங்க கண்ட்ரோல்லேருந்து அது எப்படி வெளியே போச்சு, என்ன காரணத்துக்காக அந்த கதை கடையை வந்து அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்தாங்க, இவ்வளோ தாங்க அந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம பேசியிருந்த பேச்சு தான் வந்து இது கூட எனக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி சொன்னார், எங்க வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து கமலுடைய இனிமேல் அந்த வீடியோ சாங் ஸ்ருதிஹாசன் நடித்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தது, அப்புறம் கமல் அதுக்கு வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தார், அதுக்கு வந்து பாட்டு எழுதியிருந்தார். அந்த கடுப்பில் தான் ரஜினி வந்து உடனே இமீடியட்டாக அந்த போஸ்டர் வெளியிட சொன்னார் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க போட்டியாளர் அப்படி தாண்டி வந்து இப்போல்லாம் அப்படி ஒன்றும் பெரிய நெருக்கடிலாம் ஒன்றும் இருக்கவே இருக்காது. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய எதிரி மனப்பான்மையெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஓகே, லோகேஷ் கனகராஜ் இன்றைக்கி லைம் லைட்டில் உள்ள ஒரு ஒரு டைரக்டர், அவர் படம் பண்ணட்டும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இருக்கும். அதே சமயம் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து ரஜினி கமல் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, யாருக்கு உதவி பண்ணியிருக்காங்க, என்ன வந்து செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு வரீங்க, பேசிட்டு வராங்க பல பேர் வந்து. இப்போ இருக்கிற, நான் பேர் சொல்ல விரும்பலை, அவர் சொன்னதே வந்து சில ஹீரோக்கள் சில சினிமாக்காரர்கள் ஒரு உதவியை போய் செய்துட்டு அந்த உதவியை வந்து ஃபோட்டோ வீடியோவோ எடுத்து சோஷியல் மீடியாக்களிலும் சேனல்களிலும் அதை போட்டு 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 பெரிய விஷயம் ஆக்கி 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 ஆஹா அதை பண்ணிட்டாரு இதை பண்ணிட்டாரு, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல நான் அப்படிலாம் இருக்கும் பொழுது ரஜினியும் கமலும் வந்து சைலண்ட்டாக பல உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க, பல உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க. ஒரு நலிவடைந்த ஒரு சினிமா பத்திரிகையாளர், பேர் சொல்ல விரும்பலை, அவர் யாருக்கிட்டையும் போய் உதவி கேட்கல.
அந்த சமயத்தில் வந்து கமலஹாசன் அவர்களுடைய பிஆர்ஓவாக இருந்த திரு கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மூலம் அந்த விஷயம் போய் அவருக்கு சேருது. சேர்ந்த பிறகு அவர் வந்து எந்த கிராச்சக்கும் இல்லை. கமலஹாசன் வந்து அவர் சொல்கிறது என்னென்னா, எழுதுறவங்க நான் பார்த்துக்கிட்டு வரேன், பல பேரை ஏணியில் ஏற்றுபவர்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய வருமானம், பெரிய சம்பாத்தியம்லாம் கிடையாது. சினிமாவில் நடிக்கிறதுக்கு எப்படி ஒரு போதையோ அது மாதிரி வந்து எழுதுறது, பத்திரிகை துறை அது ஒரு போதை தான். அது அதை வந்து பெரிய காசு பணம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்கள அதை நோக்கிலாம் அவங்க போக மாட்டாங்க. அவருக்கு என்ன தேவையோ, எவ்வளோ தொகை தேவைப்படுதோ அதை நான் உடனே சொல்கிறேன்னு ஒரு செக்கு ஒன்று போட்டு கொடுத்ததா ஒரு தகவல் இருக்குது. அவர் யாருன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இதை வந்து இந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இருந்ததுன்னா, அப்போ செஞ்சாருங்களே கமல், இந்த மாதிரியான ஒரு காலகட்டம், இந்த மாதிரியான சோசியல் மீடியாக்களுடைய ஆக்கிரமிப்பு, இவ்வளோ சேனல்கள், யூடியூப் சேனல்கள், இவ்வளோ எக்ஸ் வலைதளங்கள், அது இதுன்னு இருக்கிற இந்த காலகட்டமாக இருந்ததுன்னா இது ஒரு பெரிய பூம்ன்ற ஒரு விஷயமா அது மாறி இருக்கும். வந்து அப்போ ஏதோ காதம் காதம் வச்ச மாதிரி ஒரு சில ஒரு சில பிரிண்ட் மீடியாக்கள்லாம் தெரியும், அவங்ககிட்டலாம் கூட ஒன்றும் இதெல்லாம் செய்தியாக போட வேணாங்க விடுங்க அப்படின்ட்டார். இப்போ ரஜினியை கூட எடுத்துக்கிட்டோம்னா, எனக்கு தெரிஞ்சு துடிக்கும் கரங்கள் படம் ஊட்டியில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஸ்ரீதர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. டிசம்பர் பதினோராம் தேதி டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. பன்னெண்டாம் தேதி ரஜினியோட பர்த்டே. யூனிட்டுக்கே சொல்லிட்டாரு, இந்த பர்த்டேவை ரஜினிக்கு வந்து தடபுடலாக நம்ம பண்ணணும். ஆனால் ரஜினிக்கு அதுக்கு போக வேணாம், அவர் வேணான்னு சொல்லிவிடுவார், எஸ்கேப் ஆகிடுவார். ஆனால் அவருக்கு தெரியாது வந்து மறுநாள் பர்த்டேன்ட்டு, அது பர்த்டேன்ட்டு யாருமே விஷ் பண்ணாமல் இருக்காங்களே அப்படின்னு அவர் கூட அட்வான்ஸ் பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுவாங்களே, அது கூட யாரும் சொல்லேன்ட்டு ரஜினி உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்துட்டோன்னே அன்றைக்கி பதினோராம் தேதி பேக்கப் ஆகுது. எல்லாரும் போயிட்டு அவங்கவுங்க ஹோட்டலில் போய் தங்குறாங்க. மறுநாள் காலையில் ரஜினி இருக்கிற ஹோட்டல் அறையை வந்து தட்டுறாங்க. கதவு திறந்து பார்த்தா லதா ரஜினிகாந்த் ரெண்டு மகள் நிற்கிறாங்க. பெரிய சர்ப்ரைஸ் ஆகுது. உங்களுக்கு தான் நான் ட்ரங்க் கால் பண்ணலான்னு இருந்தேன். அப்போ ட்ரங்க் கால் நீங்களே வந்துட்டீங்களே எப்படி அப்படின்னோடனே டேரக்டர் தான் எங்களுக்கு டிக்கெட் போட்டு வர வச்சுட்டாரு, நாங்கள் வந்துட்டோம், இன்றைக்கி வந்து உங்கள் பர்த்டேவை நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு. இது யாரும் சொல்லி சொல்லேன்னு பத பதட்டமாக வரும். ஒன்றும் பதட்டமாகாது உட்காருங்க அப்படின்னா பசங்களாம் பார்க்குறாரு. அப்புறம் ஹாப்பி பர்த்டேன்னு குழந்தைங்க சொல்லுது, இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த படப்பிடிப்பு போனால் அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடு, கேக்கு அது இது எல்லாருக்கும் வாழ்த்து, பரிசு பொருட்கள், ஒரு யூனிட்டே வந்து அப்படி திருவிழா மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இவர் ரஜினிக்கு ரொம்ப ஒரு மாதிரி கூச்சமாக ஆகிடுது. சார் இதை முதல்லயே சொல்லியிருந்தீங்கன்னா நான் கோயம்புத்தூரில் இங்கேருந்து ஊட்டிலேருந்து கிளம்பி கோயம்புத்தூர்லேருந்து ஃப்ளைட் பிடிச்சி நான் ஊருக்கு சென்னைக்கு போயிட்டுருப்பேனே, என்ன நான் ஒரு பர்த்டேக்கு சென்னையில் இருக்க மாட்டேன், நல்ல வேளை இந்த பர்த்டேக்கு நம்ம ஊட்டியில் இருந்துட்டோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது, எனக்கு நேற்றே யாரும் அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே யாரும் சொல்ல என்னடா அது அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். நான். இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கீங்களே. இல்லை ரஜினி, நீங்கள் வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒருவர், என்ன என்னுடைய ஏற்பாடு தான் இது, இது தயவுசெய்து நீங்கள் ஏற்றுக்குங்க அப்படின்னு சொன்னால் ஓகே சார் அப்படின்ட்டு ஒரு பிரமாதமான ஒரு ஒரு விருந்து. அப்புறமா வந்து ஒரு ஏறக்குறைய அது அன்றைக்கி படப்பிடிப்பே இல்லை அப்படின்றது அதுக்கு வந்து இயக்குனர் ஸ்ரீதர் மேலே ஒரு பெரிய ஒரு அவருக்கு ஒரு நெகிழ்ச்சி ஆகி போச்சு. துடிக்குங்காரங்கள் படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான படம், ஒரு இட்டு படம். இது நடந்து முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்டு அப்புறம் ஒரு ஒரு கட்டத்தில் ஸ்ரீதர் அவரை வந்து ஒரு நாள் அடையார் வீட்டுக்கு தேடிக்கின்னு ரஜினி வராரு. இந்த கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், திரும்பவும் சொல்கிறேன். வராரு. ஸ்ரீதர் அவர்கள் வந்து இயக்குனர் ஸ்ரீதர் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு பக்கவாத நோயால் வந்து படுத்த படுக்கையாக இருக்கார். ஒரு பக்கம் பேரலைஸ் அட்டாக் வந்து ஒரு பொண்ணு வாங்க ரஜினின்றாரு. இது பொண்ணு எப்படி சார் இருக்கீங்க, நல்லா இருக்கிறீங்க எல்லாம் கேட்டு, சார் இது மாதிரி வந்து ஒரு எட்டு பேரை பார்ட்னர்ஷிப்பாக போட்டு ஒரு படம் ஒன்று நான் வந்து நடித்து கொடுக்கலான்னு இருக்கிறேன். அந்த எட்டு பேரும் வந்து எந்த முதலீடும் பண முதலீடு எதுவும் செய்ய தேவையில்ல. அந்த படத்தில் வரக்கூடிய லாபத்தை அந்த எட்டு பேருக்கும் ஷேர் பண்ணுறேன். ஏழு பேரை டிசைட் பண்ணியாச்சு, நீங்கள் ஒருத்தர் தான் பாக்கி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார் அப்படின்றாரு. அவர் சிரிச்சுக்கிட்டு, இல்லை எனக்கு வேணாங்க ரஜினி, நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு வேணாங்க. இல்லை சார் மறுபடியும் யோசனை பண்ணி பாருங்கள் அப்படின்றார். இல்லை இல்லை வேணாம் அப்படின்றாரு. ஓகே வேணான்னு சொன்ன பிறகு அவர் திரும்பவும் கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு ஸ்ரீதர் அவர்களுடைய மனைவியை பார்க்குறாரு. அவங்க கொஞ்சம் முகம் மெதுவாக தான் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் சார் அப்படின்னு சைக்கிள் காமிக்கிறாங்க. அதை வந்து மறுத்து நான் பேச மாட்டேன்றாங்க. ஓகே ரஜினி எழுந்துக்கிறாரு. எழுந்த உடனே அவர் கையை பிடிச்சி ஸ்ரீதர் இது பண்ணுறாரு. என்ன சார் அப்படின்றாரு. உங்களால் முடிஞ்சால் அந்த படத்திற்கு எனக்கு வசனம் எழுதக்கூடிய வாய்ப்பு ஒன்று கொடுங்க. நான் இப்போவும் டைலாக் எழுதுகிற என் மூளை ஒன்றும் ஊசி போல் டைலாக் எழுதுவேன், அந்த வாய்ப்பு ஒன்றா கொடுங்க, அதுக்கு நீங்கள் சம்பளமாக கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்போது தான் ரஜினிக்கு அப்படியே வெளியே யோசனையோடு வரார். ஓகே சார்னு சொல்லிட்டு. அப்போ இவர் வந்து கஷ்டத்தில் தான் இருக்கார். ஆனால் ஓசியில் கொடுக்கும் பொழுது ஒரு அதை அந்த ஓசின்னு கூட சொல்ல முடியாது, அதை வந்து நான் வாங்க விருப்பப்படலன்றாரு. எனக்கு வேலை கொடு, அந்த வேலையோடு சேர்ந்து சம்பளம் கொடுன்றார். இதுதான் என்னென்னு அவருக்கு ஒன்றும் புரியல. சரி ஓகே அப்படின்ட்டு அந்த படம் தான் அருணாச்சலம் படம். இப்போ ஸ்ரீதருக்கு வந்து டைலாக் எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களான்னா இல்லை, கிரேசி மோகன் தான் எழுதியிருந்தார். அது என்ன காரணம்ன்றது வந்து நமக்கு தெரியல. மேபி அந்த டைமில் வந்து அந்த படம் ஒரு சொன்ன மாதிரி அவ்வளோ பெரிய பொருட்செலவில் ஒரு வி கே ராமசாமி, அப்புறமா வந்து பண்டரிபாய் அம்மா, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அந்த பார்ட்னர்ஷிப் அதில் போட்டு அவங்க அந்த லாபத்தை வந்து திருப்பி கொடுத்தாரு. ஒருவேளை அந்த படம் வந்து அப்போ லைம்லைட்டில் இருந்தவங்களை வச்சு எழுதுனா கரெக்டாக இருக்கிறதுக்காக எழுதுனா என்னன்னு தெரியல வந்து. ஏன்னா வந்து வெளியே வந்து ஃபீல் பண்ணி சொன்னாராம் வந்து ஸ்ரீதர் சார் வந்து கொஞ்சம் சிரமத்தில் தான் இருக்கார், ஆனால் அவர் தன்மானம் வந்து வாங்க மறுக்குது, எனக்கு வேலை கொடுங்கன்றாரு அப்படின்னு சொல்லி. இது எதுக்கு சொல்லணும்னா ரஜினி மிக தெளிவான ஒரு மனிதன் வந்து. திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, தான் ஒரு படத்தில் ஒரு கதையை செலக்ட் பண்ணுறோம், அந்த கதையில் நடிக்கிறோம். இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் வராங்க, லோகேஷ் கனகராஜ் வந்து லியோ மாதிரி சொதப்பிடுவாரோ, இந்த செகண்ட் ஹாஃப் வந்து லியோவில் வந்து காலி பண்ணிட்டாரு, தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்ல ஃபஸ்ட் ஹாஃபில் காலி பண்ணுவாரா, அல்லது வந்து இவருடைய வந்து இந்த பரீட்சார்த்த முறைகள் விஷயங்கள்லாம் வருதுன்னு வந்து இந்த படத்தில் வந்து போட்டு ரஜினியை வந்து ஏமாற்ற போகிறாரோ, இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் ஒரு படம் தொடங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நான் இதெல்லாம் தாண்டி ரஜினியோட இன்புட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் ஜெயிலர் படத்திற்கு முன்னாடி நெல்சனுக்கு இது மாதிரியான ஒரு நெருக்கடி இருந்தது. ஜெயிலர் படத்திலிருந்து நெல்சன் மாற்றப்படுகிறார், ஜெயிலர் படத்தை ட்ராப் பண்ண போகிறாங்க, இல்லை ஜெயிலர் படத்தில் நெல்சன் கிடையவே கிடையாதுன்ற மாதிரியான ஒரு விஷயம் இல்லாத அது காரணம் இந்த பீட்ஸ் படத்துடைய ஒரு கலவையான விமர்சனம் தான். ஆனால் அதை ரஜினி உள்ளே இறங்கி ஹிட்டாக்கி ஒரு ஹிட் படமாக கொடுத்துட்டார்.
கொடுத்துட்ட பிறகு இதுவாகிடுச்சு. இப்போ தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன், இப்போ லியோடைய அந்த கலவையான விமர்சனங்கள், செகண்ட் ஹாஃப் சரியில்லை, நரபலி இந்த மதத்துக்கு எதிரானது, அதையெல்லாம் உள்ளே வச்சிருக்காரு. இது ரெண்டாவது இது விஜய்க்கான படமே இல்லைங்கன்ற மாதிரிலாம் சொல்லியாச்சு, ரைட்டு. திரும்ப ரஜினிக்கு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஏன் ரசிகன் எதை விரும்புவான்? ஒரு நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா, நூற்றி தொண்ணூறுரூவாய் கொடுத்து படம் பார்க்க வர அவனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ற தெல்ல தெளிவாக தெரிஞ்ச ஒரு நபர் வந்து ரஜினிகாந்த். அதுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்கிறேன், இதோட கனெக்ட் பண்ணி ஒரு சம்பவத்தை வந்து நாகஸ்வர சக்கரவர்த்தி திருவாடுதுறை ராஜரத்னம் பிள்ளை அவர் வந்து சிறந்த நாகஸ்வர வித்வான்ட்டு ஜனாதிபதி கையால் வந்து அவார்டு கொடுக்குறாங்க. அந்த அவார்டு வாங்குறதுக்காக அவர் டெல்லி போகிறாரு. டெல்லி போய் அவருடைய பேர் அறிவிக்கப்படுகிறது. பேர் அறிவிக்கப்பட்டனும் போய் அப்படியே நின்று அந்த அந்த அவார்டை வாங்குறாரு. வாங்கிட்டு வெளியே வரும்போது ரொம்ப ஒரு கர்வப்பட்டு அப்படி வெளியே வராரு. மீடியாக்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க, ஆல் இண்டியா மீடியாக்கள் எல்லாம் இருக்காங்க. இந்த விருதை வாங்கியிருக்கிறீங்களே ஒரு நாகஸ்வர வித்வானாக, இதை எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு. அவர் ஒன்றுமே பேசலை. அப்படியே கொஞ்ச நேரம் இதுவான்ட்டு, நான் வந்து ஒரு வித்வான் நான், ஆனால் அந்த கல்யாண கச்சேரிக்கெலாம் நான் வாசிக்க மாட்டேன், கல்யாணத்துக்கெல்லாம் என் நாதஸ்வரம் வாசிக்காது. ஆனால் என்னுடன் படித்த ஒரு பால்ய நண்பன், என்னுடன் படித்தவன், என்னுடைய வளர்ச்சிக்கு அவனும் ஒரு காரணம். ரொம்ப சின்ன வயசுலேருந்து என்னுடைய பால்ய நண்பன், அவனுடைய மகளுக்கு திருமணம், ரொம்ப தயங்கி தயங்கி வந்து ராஜரத்ன பிள்ளை என் மகன் கல்யாணத்துக்கு நீ வாசிப்பியான்னு கேட்ட பிறகு, அதனால் என்னடா கேட்குற நீ வந்து நான் வாசிக்கிறேன்னு சொல்லி இந்த பொண்ணடிப்பு மாப்பிள்ளை போய் கூட்டின்னு வருவாங்க தெரியுங்களா? அப்போ நாதஸ்வரம் வாசிப்பாங்க. ஒரு பெரிய வித்வான் அவர் வந்து தன்னுடைய நண்பனுக்காக இறங்கி வாசிச்சு வராரு. வாசிக்கும் போது அந்த காலகட்டங்கள்லாம் வந்து நீங்கள் இந்த இந்த மாதிரியான இந்த ஜென்ரேட்டரு அப்புறமா டூம் லைட் அதெல்லாம் கிடையாது. இந்த பெட்ரோமாக்ஸ் லைட் இருக்கு இல்லைங்களா, அது நிறைய பேருக்கு தெரியாது. அது வந்து நரிக்குறவர்கள் வந்து ஒரு சீமாட்டு மாதிரி கட்டி தலையில் வச்சுட்டு வருவாங்க பெட்ரோமாக்ஸ் லைட்டை. மாப்பிள்ளை அடிப்பு பொண்ணடிப்பு அவரோட வசதிக்கு ஏற்ற மாதிரி காரில் வச்சு சில பேர் நடக்க வச்சு இப்படி கூட்டின்னு வருவாங்க. இவர் நாதஸ்வரம் வாசிச்சுட்டே வராரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவருக்கு வந்து ஆயிடுது, கலைஞன் தானே, ஒரு பீட் அதிகமாக்கி ஒரு கச்சேரியில் உட்காந்து வாசிக்கிற மாதிரி, சும்மா நம்ம வந்து ஏதோ ஏனோ தானோ இங்கே வாசிக்கிற மாதிரி வாசிக்க வேணாம், ஒரு கச்சேரியில் வாசிக்கிற மாதிரி ஒரு ஹை பிச்சு ஒன்று கொடுத்து அவருடைய திறமையை போட்டு வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. அவரை அவரை மறந்து வாசிக்கிறாரு. வாசிச்சு ஒரு உச்ச சாயில போகும்பொழுது அந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டை வச்சு இந்த நரிக்குறவன் என்ன பண்ணுறான், அந்த லைட்டை விட்டுட்டு சூப்பர் சாமி அப்படின்னு கை தட்டுறான், இல்லை பிரமாத சாமி அப்படின்னு கை தட்டுறான். அந்த லைட்டு விழுந்து உடஞ்சி போகுது. ராஜரத்னம் பிள்ளை வந்து அந்த வாசிப்பை நிறுத்திட்டு சபாஷ் அப்படின்றார்.
என்ன சபாஷ் அப்படின்றாரு. அந்த பெட்ரமாஸ் விளக்கை விட்டு விட்டு பிரமாதம் சாமி சூப்பர் சாமின்னு சொன்ன அந்த நரிக்குறவனுக்கு தான் இந்த விருது வந்து சமர்ப்பணம் சொன்னார். ஏன்னா அவன் தான் என்னுடைய ரியல் ஆடியன்ஸ், அவன் தான் என்னுடைய ரசிகன். இதுதான் ரஜினி சொல்றது. நூறுரூவா நூற்றி இருபது ரூபா நூற்றி தொண்ணூறுரூவாய் கொடுத்து விட்டு படம் பார்க்க வந்து விசில் அடிக்கிறான் பாருங்க தேட்டரில், தலைவான்னு கத்துறான் பாருங்க, அவன் தான் என் ரசிகன், அவனுக்காக தான் படம். ஹை கிளாஸ் பீப்புளுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. அவன் கொண்டாடணும், வந்து அவன் பார்த்துட்டு தலைவர் படம் சூப்பர் சொல்லணும். அந்த இன்புட்டை ரஜினி ஒவ்வொரு படத்துலையும் சேர்ப்பார். தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்னில் ரஜினியுடைய பங்கு அதிகம் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.